திருப்பாவை பாடல் எட்டு இறையருள். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்துன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப் பறைகொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனைச் சென்று நாம் சேவித்தால் ஆ ஆ என்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். இந்த பாடலோட பொருள், கருமையான கிழக்கு வானமானது வெளுத்து விட்டது. எதிலும் நிதானமாகவும் மந்தமாகவும் நடக்கும் எருமைகள் கூட எழுந்து புல் நிறைந்த மேய்ச்சல் நிலத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றன. அழகிய பெண்ணே, நீ துயில் கொண்டிருப்பது முறையா? நீ எங்களுடன் வரவேண்டும் என்பதற்காக மற்றவர்களையும் தடுத்து நிறுத்தி உன்னை அழைத்துச் செல்லலாம் என்று வந்து நிற்கின்றோம். அவர்களின் மனதை கடுக்க வைக்காமல் வேகமாய் துயிலெழுந்து வா. தன்னுடைய தாய்மாமனான கம்சன் ஏவிய பல அசுரனின் வாயை பிளந்து கொன்று பல துர்ச்செயல்கள் செய்து வந்த வீரர்களையும் துவம்சம் செய்தவன் கண்ணபிரான். தேவர்களுக்கு முதற்கடவுளான நாராயணனின் புகழை பாடியபடி கோவிலுக்கு சென்று வழிபடுவோம். அவ்வாறு வழிபட்டால் நம் குறைகளை ஆராய்ந்து நமக்கு அருள் தருவான். பெண்ணே, உடனே கிளம்பு என்று கூறி தோழியை துயில் எழுப்புகிறார் ஸ்ரீ ஆண்டாள் அவர்கள். அப்போ இந்த பாடலோட பொருள் பார்த்தோம். திருப்பாவை பாடல் எட்டு இறையருள். அப்போ இதன் இதே மாதிரி மார்கழி மாதம் முழுவதும் ஒவ்வொரு பாடலையும் பார்க்கணும் அப்படிங்கிறப்ப நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கோங்க. இதுவரைக்கும் வீடியோ பார்த்த நிறைகலசம் நேயர்களுக்கு நன்றி. வாழ்க வளத்துடன், வளர்க நலத்துடன்.